நீங்க சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
50,000 கொடுங்க.
50,000 ரூபாய் சம்பளமா? போதுமா உங்களுக்கு 50,000 ரூபாய்?
போதும் போதும்.
நாங்கள் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தரலான் இருக்கோமே.
கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
ம், அது என்ன, நீங்க வந்து நல்லா பார்க்கறதுக்கு ஆளு எங்க ஸ்டைலா இருக்கீங்க, உங்களுடைய லுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா அடிக்கடி நீங்க என்ன கொஞ்சம் பாக்குறீங்க, அது எனக்கு தெரியுது. இந்த பக்கத்துல இருக்கிற ஓல்டு லேடி யாரு? எதுக்கு இந்த வயசான அம்மாவெல்லாம் உள்ள விடுறீங்க?
அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்கப்பா.
யாரு உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ம்.
தயவு செஞ்சு எழுந்து போங்க. நானும் ஒரு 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 இளைஞனோ ஒரு இளைஞனோ உட்காந்து பேசிட்டு இருக்கோம்ல இங்க. ம், சின்ன பசங்க பேசுற இடத்துல என்ன பெரியவங்களுக்கு வேலைங்க? ஹலோ,
நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணனா?
என்ன டிஸ்டர்ப் பண்ணனாவா?
நீ என்ன எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
என்ன டிஸ்டர்ப் பண்றேன்னா, முதல்ல வயசுல மரியாதை கொடுத்து பேசுங்க.
உன்னோட வேலை என்னமோ அதை பாரு.
பெரியவங்க தான் பாக்குறேன் நான், இல்லைன்னா வேற மாதிரி இடம் பாத்துங்க.
நானும் வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
ஏதோ ஒரு சின்ன வயசுங்க உட்காந்து பேசினு அப்படியே உட்காந்து குறு குறு குறுன்னு பாக்குறீங்களே, நல்லாவா இருக்குதெல்லாம்?
குரு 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 நாங்க பார்த்தோம்.
என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு.
நான் கேக்குறேன், இந்த அழகுக்கு நீ ஈடாவிய பாரு, அவங்க லுக்க பாரு, அவங்க கண்ணை பாருயா, சும்மா என்ன மாதிரி இருக்கு அப்படியே. சமந்தாக்கே டஃப் தருவாங்க போல இருக்கு. ஓ சொல்றியா பாட்டி, ஓ ஓ சொல்றியா பாட்டி அப்படின்னு பாடுங்க உங்களை பார்த்து, சரியா?
ம்.
ம். ஹலோ மேடம், எழுந்து போங்க மேடம்.
போய்
பேசிட்டு இருக்கோம்ல, எங்களுக்குள்ள இப்பதான் ஒரு பாண்டிங் வருது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டு இருக்கு. நீங்க உட்காந்து சும்மா குறு குறு குறுன்னு பார்க்க கூடாது, சரியா?
போய் போய் உன் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தியா?
என்ன நிலைமை இப்படி ஆயிடுச்சு பாத்தியா?
பாட்டியை கரெக்ட் பண்ற அளவுக்கு.
யோ, பாட்டியை கரெக்ட் பண்றேன். அவங்க அவங்கள பார்த்தா பாட்டி மாதிரியா இருக்கு, பியூட்டியா இருக்காங்க, அப்ப பாட்டிங்கிற.
ஆ, உன் கண்ணுக்கு பாட்டிங்கெல்லாம் பியூட்டியா தான் தெரிவாங்க.
ம்.